இந்தியாவுடனான பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசிம் முனீர் மற்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோர் தற்போது சிறையில் உள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான் கானிடம் உதவி கேட்டுள்ளனர். Continues below advertisement. Imran கானிடம் உதவி கேட்கும் ஷெபாஸ் ஷெரீப். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலையடுத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசிம் முனீர் மற்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோர் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் உதவியை நாடியுள்ளனர். சிறையில் உள்ள இம்ரான் கானுடன் பேச்சுவார்த்தை நடத்த 4 முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிறையில் இருக்கும் இம்ரான் கான். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் அல்காதர் அறக்கட்டளை தொடர்பான நில ஊழல் வழக்கில் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இம்ரான் கான் கடந்த 2023 ஆகஸ்ட் முதல் முதல் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். ஆனால் இவர் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறி சிறையில் அடைக்கப்பட்டதாக இம்ரான் கான் கட்சியினர் தெஹ்ரீக் இன்சாஃப் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்தியாவுடனான உறவு குறித்தும் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். வெடிக்கும் போராட்டம். இந்நிலையில் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தானில் எதிர்க்கட்சியினர் போராட்டமும் பாகிஸ்தான் அரசுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சிந்து மாகாணத்தில் போராட்டங்களை நாட்டின் இராணுவ தலைவர் அசிம் முனீருக்கு ஆதரவளிக்கவும் இம்ரான் கான் மற்றும் அவரது கட்சியான பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் கேட்டுக் கொண்டதாக கூறப்படுகிறது. இம்ரான் கானை சமாதானப்படுத்தும் ஷெபாஸ் ஷெரீப். இதற்கு முன்பு புல்வாமா தாக்குதலுக்குப் பிறகு அப்போது பிரதமராக இருந்த இம்ரான் கான் பாகிஸ்தான் உளவு பிரிவு ISI தலைவர் பதவியில் இருந்த அசிம் முனீரை நீக்கினார். ISI வரலாற்றில் முதல் முறையாக பதவியில் இருந்த ஒரு தலைவர் தனது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பே நீக்கப்பட்டது இதாக பார்க்கப்பட்டது. இது முனீர் மற்றும் கானுக்கு இடையிலான உறவை மோச.